Welcome back to Vannamayil Art and Craft Ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டனில் இன்றைக்கி இந்த ரோ ஃபுல்லாக பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோவில் என்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்றது என்னென்னா உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே போட்டிருந்தேன். இந்த ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மல்லிப்பூ செடி தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மல்லி செடிகளையும் வந்து ஆஃப்டர் மெயின்டெனன்ஸ்க்கு அப்புறமா அந்த மிஸ்டேக்கை நான் சரி பண்ணதுக்கு அப்புறமா மண்ணெல்லாம் கிளறி விட்டு தண்ணியெல்லாம் வந்து விட்டு ஸோ வந்து அந்த ஃபால்ட் நான் வந்து சரி பண்ணிட்டேன். ஸோ இன் அதுக்கப்புறமா வந்து கிடைச்ச இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மல்லி செடியிலையும் வந்து மொட்டு எடுத்திருக்கு. ஸோ இதுக்காக தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி, செம்பருத்தி செடியில் இவ்வளோ பூக்கள் வந்து நான் இன்றைக்கி தான் வந்து நான் பார்க்குறேன். அதுவும் பிங்க் கலரில். நான் இதில் இதுக்கு முன்னாடி வந்து பூச்சி இருந்தது. ஸோ அந்த பூச்சியெல்லாம் வந்து நம்ம வாட்டரிங் பண்ணும்போது என்னென்னா செடிகள் மேலே படுற மாதிரி நம்ம கொஞ்சம் எப்போவுமே வந்து விடணும். அப்போது வந்து அந்த பூச்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட நமக்கு வந்து தெளிஞ்சிரும் செடி. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இவ்வளோ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த மல்லி செடியிலையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க நிறைய. இது வந்து இந்த மல்லி வந்து ஒரு ரகம், இது வந்து ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மல்லி செடியிலையும் நிறைய மொட்டுகள் வந்து எடுத்துகிட்ருக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு குண்டு மல்லி தான் இது. இதுலேயும் வந்து மொட்டுகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா செடிகளையும் வந்து ஒரே இவ்வளோ நாள் இந்த மல்லி செடிக்கு நான் வெயிட் பண்ண ஒரு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது வந்து என்னுடைய பாப்பா பிறந்தப்ப கொடுத்தது. இது வந்து mother plants and baby plants பார்த்தீங்கன்னா ஸோ இது எல்லாமே இந்த ரோ ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். அண்ட் வந்து இதை வந்து ஆர்கனைஸ்டாக நம்ம வைக்கணும்னா சொந்த வீட்டில் தான் வைக்க முடியுன்றதுனால நான் அங்கங்கே ரேண்டமாக வச்சுருந்தேன். ஸோ இங்கே வந்து ஒரு ரோ மாதிரி நான் அந்த ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாகவே நிறைய மொட்டுகளோடு இருக்குது. அண்டு வந்து நீங்கள் பார்க்குறீங்க இங்கே ஊசி மல்லி இதுவுமே வந்து பூக்களோடு தான் இருக்குது. பூக்கள் நிறைய மொட்டுகள் எடுத்திருக்கு. ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே நமக்கு வந்து மல்லி செடி தான். ஸோ நீங்கள் கார்டன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வந்து ஒரு தீம் பேஸ்டாக வைக்கும் போது உங்களுக்கு நிறைய பூக்களை வந்து உங்களுக்கு பறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அண்ட் வந்து உங்களுக்கு நிறைய பூக்களும் கிடைக்கும், செடிகளும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு இந்த மாதிரி ரோ ஃபார்ம் பண்ணிங்கன்னா வந்து நீட்டாகவும் இருக்கும். ஸோ இது கார்டனுக்குள்ளே நீங்கள் ஒரு வாக் போகிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு நீங்கள் அந்த பிளான்ஸ் வைக்கலாம். ஸோ இது நான் ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் ரோவாக தான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து என்னென்னா வந்து இது வந்து டபுள் ரோ டபுள் ரோ ஆகி, ஏன்னா இப்போ சம்மரில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால என்னென்னா ஒரு செடியோட நிழல் வந்து இன்னொரு செடிக்கு அணைச்ச மாதிரி இருந்ததுன்னா செடிகள் வந்து ரொம்ப ட்ரை ஆகாது, காஞ்சி போயிடாது சீக்கிரமாக. ஸோ அந்த ஈரப்பத காற்று வந்து அதுங்களுக்குள்ளேயே இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து நான் எப்போவுமே வருஷம் வருஷம் நான் இந்த மாதிரி செட்டப் பண்ணுவேன். இப்போன்னு இல்லைங்க, அண்ட் வந்து மல்லி ஃபுல்லாகவே நிறைய மொட்டு எடுத்திருக்கு. அண்ட் நித்திய மல்லி மண்ணில் கீழே வந்து ஒரு கொடிக்காக வந்து நான் வச்சுருக்கேன். அது இன்னும் வந்து க்ரோ ஆகலை, சின்ன செடி. இது பெரிய செடி. இதுவும் வந்து நான் வந்து மாடியில் தான் வச்சுருக்கேன். இதுவும் நிறைய மொட்டுகள் பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்குது. அண்ட் இந்த இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து மல்லி செடி. ஸோ மல்லி செடியில் நிறைய மொட்டுகள் வந்து எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செடிகள்லாம் ஒரு தீம் பேஸ்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய பூக்களை வந்து நீங்கள் ஒரே டைமில் நீங்கள் பறிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஒரு செடி ரெண்டு செடி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மல்லி மூணு மல்லி அவ்வளோதான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி க்ரோத் நல்லா வந்து நீங்கள் வந்து க்ராப் பண்ணி க்ரூமிங் பண்ணதுக்கப்புறமா இந்த ஒரு ரிசல்ட் உங்களுக்கு. அண்ட் வந்து என்னென்னா இதில் நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபால்ட் நான் வந்து மிஸ்டே மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். அந்த மிஸ்டேக் சரி பண்ணதுக்கப்புறமா தான் வந்து எனக்கு இந்த க்ரோத் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன மிஸ்டேக்குன்றது லாஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். அண்ட் இந்த செம்பருத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த பிங்க் கலர் வந்து எனக்கு ஒரே டைமில் இவ்வளோ பூக்களோட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாக மல்லி தான்.
இதுதான் வந்து பூக்களோட
ஆனால் இது வந்து பூக்களில் வந்து நீங்கள் மிக்ஸ்டாக வைக்கும் போது என்ன ஆகுனா உங்களுக்கு பூக்களும் கிடைக்கும்.
ஒரு குறிப்பிட்ட.
அட் the same time உங்களுக்கு வந்து மல்லிகள் மல்லி வந்து உங்களுக்கு மல்லிப்பூ செடியும் வந்து உங்களுக்கு புஷியாக வந்து தெரியும். அண்ட் ரொம்ப க்ரீனரியாக இருக்குது. இந்த ரோ பார்த்தீங்கன்னா க்ரோத் டிஃப்ரென்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நான் காட்டினதுக்கும் இப்போ வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், நல்லாவே வளர்ந்துருக்கு.
ஸோ உங்களுடைய கார்டனை நீங்களும் லவ் அண்ட் கேரோட பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுடைய கார்டனில் இந்த மாதிரி வந்து நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.